வாயு கசிவு ஏற்பட்ட ஆலை மீதுதான் காவல்துறை வழக்கு போட்டிருக்க வேண்டுமே ஒழிய போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மக்கள் மீது வழக்கு போடுவது ஏன் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். எண்ணூர் விஷவாயு ஏற்பட்ட ஆலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராடி வரும் மக்களுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் நேரில் சென்று ஆதரவு தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த சம்பவம் தொடர்ந்தால் எண்ணூர் மக்களை மட்டுமல்லாமல் வடசென்னை முழுவதுமே பாதித்துவிடும் என்று தெரிவித்தார். அந்த அளவுக்கு இந்த தொழிற்சாலையால் அச்சுறுத்தல் உள்ளதாகவும், எனவே இந்த ஆலைகளை தமிழக அரசு மூட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
ஒருவேளை நாளைக்கு ஏதோ ஒரு காரணத்தினால அந்த டேங்க்ல வெடிப்பு ஏற்பட்டால் அநேகமா இந்த பகுதி மட்டும் இல்ல, வட சென்னை முழுவதுமே அந்த போபாலில் ஏற்பட்ட விஷவாயு கசிவு போல ஒரு மோசமான ஆபத்து ஏற்பட்டாலும் அதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறது. எனவே இன்னைக்கு அந்த மக்கள் இது ஏதோ முதல் முறையா நடக்கல, அடிக்கடி ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை, மூணு மாசத்துக்கு ஒரு தடவை, அல்லது ஒரு வருஷத்துக்கு பெரிய அளவுக்கு ஒரு தடவை அடிக்கடி இது மாதிரி சம்பவம் நடந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு முறையும் அந்த மக்கள் வந்து தப்பிச்சு தப்பிச்சு அவங்க ஏதோ உயிரை பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட போராடக்கூடிய மக்கள் மீது வழக்கு போடுவது என்ன நியாயம்? இவ்வளவு பெரிய பாதிப்பை உருவாக்கிய ஆலை நிர்வாகத்தின் மீது நீங்க வழக்கு போடல. ஒரு ஆலை கசிவு வந்த நிர்வாகத்தை விட்டுட்டு இது இந்த இது எப்படி இருக்குன்னா, பார்லிமெண்ட்ல வந்து ஏறி குதிச்சவன் மேல அதுக்கு பாஸ் கொடுத்தவன் மேல நடவடிக்கை, எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ற மாதிரி அதை தப்புன்னு நம்ம எல்லாம் சொல்றாங்க. ஆனா இங்க ஆலை கசிவை ஏற்படுத்தி அந்த நிர்வாகத்தின் மீது வழக்கு போடல. இப்படி இப்ப கசிவை ஏற்படுது, அந்த ஆலையை மூடுங்க அப்படின்னு கோரிக்கை வச்சு உயிர் பாதுகாப்பாக கோரிக்கை வச்ச மக்கள் மீது வழக்கு போடுவது உண்மையா ஒரு சரியான நடவடிக்கை இல்லை. நான் கண்டிக்க விரும்புறேன்.